வாழ்க்கையே வெறுத்து போச்சு, கஷ்டம் கஷ்டம்னு கஷ்டத்துக்கு பின்னாடியே ஓடிட்டு இருக்கோம், அந்த நிலைமைக்கு நாங்கள் ஆளாகிட்டோம் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய மீனராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களாவது ஏதாவது முன்னேற்றம் இருக்குமா, வருகின்ற நாட்களையாவது ஏதாவது சாதகமான பலன் கிடைக்குமா அப்படின்னு காத்துட்டு இருக்கவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மீனராசி என்பவர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். நிறம் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த மீனராசி என்பவர்கள் கற்றவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் நல்லவராக இருக்கக்கூடியவங்க. இந்த மீனராசி என்பவர்கள் யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பழகணும் அப்படிங்கிறத அறிந்து பேசக்கூடியவங்க. அதே மாதிரி செய்கிற தொழில் மூலிமா நல்ல ஒரு செல்வம் பெறக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசிக்காரங்க இந்த மீனராசி என்பர்கள். நிறைய நிலம் உடையவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் ஒரு 20-25 வயசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இவங்க பேரில் ஒரு நிலம் வாங்கியிருப்பாங்க. எல்லா காரியத்திலையுமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பு உள்ளவங்க. பெரும்பாலும் இந்த மீனராசி என்பர்கள் ஒரு குடும்பத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய தந்தை தாய்க்கோ ஏதாவது ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல ஞானிகளாகவும் பெரியவர்களுடைய ஆசி நிறைந்தவங்களாகவும் இருக்கக்கூடியவங்க இந்த மீனராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். பக்திக்கு விசுவாசமானவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சடங்கு சம்பிரதாயங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி ரொம்ப வீரமானவங்க. அதிகம் சொத்து சேர்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லலாம். வாசனை பொருள்லாம் வாங்குறதுல ரொம்ப ஆர்வமானவங்க. அதே மாதிரி உடுத்துகிற உடைய நீட்டாக உடுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. என்ன ரொம்ப எச்சரிக்கையானவங்க. ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா டக்குன்னு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவாங்க. அதுதான் இவங்கக்கிட்ட இருக்கிற ஒரு பிரச்சனையே. மற்றபடி இந்த மீனராசி என்பவர்கள் ரொம்ப சிறப்பானவங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா இவங்களுக்கு உடல் ரீதியாக கண், காது, தொண்டை சம்மந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு வரும். இவங்களுடைய உடலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பருத்த உடலாக தான் இருப்பாங்க. நல்ல கீர்த்தி உடையவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் இவங்களுக்கு கவலை இருக்கும். நிறைய சொத்து சம்பாதிச்சாலும் நிறைய பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கினாலும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மனதில் ஏதோ ஒரு ஆள் மனதில் ஏதோ ஒரு கவலை இருந்துக்கிட்டே இருக்கும். அளவாக உணவு உண்பாங்க. ஆடை அணிகலன்கள் வாங்குறதுல ரொம்ப அலாத பிரியம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, அந்த அளவுக்கு ஆடை ஆபரணங்கள் வாங்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கூர்மையான பார்வை உடையவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க பார்த்திங்கன்னா மாநிறம் உடையவங்களாக இருப்பாங்க. ஒரு 30-35 வயதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சதை பிடித்தாற் போல் இருப்பாங்க. ஒரு சண்டை சச்சரவு வருது அப்படின்னா டக்குன்னு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவாங்க. ஐயோ சாமி, நம்மளால சண்டை போட முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்த விட்டு கிளம்பிடுவாங்க. சிக்கலை கொஞ்சம் சமாளிக்க தெரியாதவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா அந்த இடத்த விட்டு அசாமல் கிளம்பிடுவாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மீனராசி என்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மீனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீனராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய தசாபுத்தி உங்களுடைய கிரக அமைப்புகளை வைத்து கணிக்கும் போது தான் அது கரெக்டாக பொருந்தும். இது ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு கரெக்டாக பொருந்தாது. சரி, நம்மளுடைய மீனராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் குரு தொழில் ஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிடுறார். அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுவதனால் மூலமாக உங்களுக்கு இருக்கிற துன்பங்கள் கொஞ்சம் குறையும், விரய செலவு கொஞ்சம் குறையும். ஆறில் கேது இருக்கிறதுனால சுய முயற்சியின் மூலமாக வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. சொந்தமாக தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். கூட்டு தொழில் உங்களுக்கு எப்பவுமே ஆகாது. கூட்டு தொழில் செஞ்சீங்கன்னா கூட கூட்டாளர்கிட்ட சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன பாதிப்புகள், கூட்டு தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த மீனராசி என்பர்கள் கூட்டு தொழிலை தவிர்க்கிறது நல்லது. ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கிடையே அப்பப்போ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் என்றாலும் கூட செவ்வாய் தன்னுடைய சொந்த ராசியில் இருக்கிறதுனால தன குடும்ப ராசியை பார்வையிடுறதுனால எவ்வளவு கருத்து வேறுபாடு வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும், ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வந்துடும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பயங்கரமாக சண்டை இருக்கும், ஆனாலும் வெளியில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாத மாதிரி ஒரு கண்ட்ரோலில் வந்துடும். அப்படி இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த காலகட்டத்தில் அமையும். பேசும்போது வார்த்தையில் தடிமனாக இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தாதீங்க. கொஞ்சம் பொறுமையாக நின்று இனிமையான வார்த்தைகளை பேசுகிறது ரொம்பவும் நல்லது. தடிமனான வார்த்தைகளை பேசுனீங்க அப்படின்னா குடும்ப உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். எந்தெந்த விஷயத்தில் அந்த மீனராசி என்பவர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12ல் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கிரக அமைப்புகள் அவ்வளோ நல்லா இல்லை. என்னதான் நீங்கள் முயற்சி செஞ்சாலும் கையில் சேமிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் இல்லாமலே இருக்கும். எவ்வளோ வருமானம் வரும், நிறைய பணம் வரும், திடீர்னு உங்களுக்குன்னு ஒரு செலவுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார்கிட்டயாவது போய் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். ஏதோ ஒரு செலவுக்காக திடீர்னு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வருவதற்கு முன்பாகவே செலவாயிரும். பணம் வருமானம் இல்லை அப்படின்லாம் சொல்லவே முடியாது. வருமானம்லாம் ஒரு பக்கம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா செலவு வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு செலவுகளையும் கொஞ்சம் சிக்கனத்தோடு செலவு செய்கிறது நல்லது. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. நீங்களே அதை முயற்சி பண்ணி சேமிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்களா கூட ஏதோ ஒரு வழியில் கொஞ்சம் செலவுகள் வரும். அவசரப்பட்டு யார் விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் தலையிட வேண்டாம். அப்படி தலையிட்டீங்க அப்படின்னா ஒரு சில இடத்துல உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவசரம் காட்ட வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய அபிப்பிராயத்தை தேவையில்லாமல் மற்றவங்கக்கிட்ட திணிக்க வேண்டாம். நீங்கள் இப்படி தான் செய்யணும், இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு போய் மற்றவங்கக்கிட்ட கருத்து கூறுனீங்க அப்படின்னா உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை இருக்காது. அதனால் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மனக்குழப்பம் ஏற்படும். அதனால் தேவையில்லாமல் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். தலையிட்டீங்க அப்படின்னா கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் தலையிட வேண்டாம். யாருக்கும் அறிவுரையோ கருத்தோ சொல்ல வேண்டாம். அப்படி சொன்னீங்கன்னா கூட அதற்கு ஒரு மதிப்பு இல்லாமல் போயிடும். அப்புறம் நீங்கள் ரொம்ப புலம்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்க விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கிற ஈஸ்வரன் கோவிலுக்கு சென்று பெருமாள் கோவிலுக்கும் ஈஸ்வரனுக்கும் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். உங்களுடைய இஷ்ட தெய்வ பிரார்த்தனையும் இந்த காலகட்டத்தில் தொடர்ந்து வழிபடுங்க. உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய ராசிநாதன் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்தாலும் அவருடைய பார்வை 8, 10, 12ஆம் இடத்துல கிடைக்கிறதுனால மறைந்திருந்து நல்ல ஒரு செல்வாக்கை கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வரும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எதிர்பார்த்த இடமாற்றமோ பதவி உயர்வோ கிடைக்கிறதுல சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் விரைய செலவு அதிகமாக வரும். பணம் செலவு அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அதை சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். மருத்துவ செலவு கொஞ்சம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். மனதில் கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு உறக்கமின்மை போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். புதிய தொழில் தொடங்கலாமா அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். கூட்டு தொழில் வேண்டாம். வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உறவுங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா மனக்கசப்பு, வீண் தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு மகிழ்வான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். செய்து வரும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணியில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் வருகின்ற நாட்களில் ஒரு முடிவுக்கு வரும். எல்லா வகையிலையும் ஒரு நன்மை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ஜீவஸ்தானம் ரொம்ப பலமாக இருக்கிறதுனால தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பணியில் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். விரயஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால சுப செலவுகள் கொஞ்சம் செய்கிறது நல்லது. வீட்டில் ஏதாவது சுபகாரியம் நீண்ட நாளாக தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் இப்போ முயற்சி பண்ணுங்கள். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருக்கவங்க கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகும். பிள்ளைகளுடைய நலனுக்காக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சேமிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் கொஞ்சம் சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும்.
அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை இந்த மீனராசி என்பர்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வியாழக்கிழமை தோறும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.